Motta Boys YouTube சேனலில் வரோம். உங்களை வந்து இப்போ அஞ்சு கொஸ்டின் கேட்போம் நம்ம. அந்த அஞ்சில் நாலு பதில் சொல்லிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து இந்த புத்தகத்தில் இலவச புத்தகம் பரிசாக கொடுக்கும். இந்தியாவோட finance minister யார்?
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க.
சூப்பர். ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் யார்?
ஐயோ.
மூணாவது கொஸ்டின், பின்னாடி இருக்கிறவர் சொல்லிட்டாரு, அதனால அவர் ரொம்ப நேர்மையா இருக்காரு. மூணாவது கொஸ்டின் போயிடலாம். தமிழ்நாட்டில் எத்தனை எம்எல்ஏ சீட்டு இருக்கு?
இரநூத்தி நாற்பத்தி
தப்பு. நாலாவது இருநூத்தி முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு
நாலாவது தமிழ் வேலூரோட எம்பி யாரு, அவர் பேர் என்ன?
எதிரான.
ஆடியன்ஸ்ல இருந்து சொல்லாம இருங்க கொஞ்சம். அஞ்சாவது கொஸ்டின், எம்எல்ஏனா என்ன? எம்எல்ஏ எம்எல்ஏனா என்ன?